நேராக வந்து உங்களுக்கு எப்போவுமே சாரீஸ் கிடைக்கும். மீட்டர் இருக்கும். இந்த பாருங்க, ஒரு சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறது தான். இந்த மஸ்டர்டு வெந்தய மஞ்சள் மாதிரி இந்த சாரீஸோட பிளவுஸ். இதில் எல்லாம் கலந்து வரும். ஃபேன்சி துணி வரும் ஃபுல்லாமே. எல்லாம் 220 ஃபுல் சாரீஸ் 5.5 மீட்டர் இருக்கும். விதவுட் ப்ளவுஸ். சில வாங்க போனால் 1000 ரூபா மேலே வரும் இந்த சாரீஸ். இப்போ நம்ம 220 வரும். இது விலைக்கு ஒரு கட்டு கட்டு போட்டு அந்த ஃபுல்லாமே இது வந்து 200 ரூபா ஃபேன்சி கிளாத் வரும். 200 வரும். ஐட்டம்க்கு எங்களுக்கு 1000 1000 பீஸ் கணக்கு இருக்கும். இப்போவே அவைலபிளாக இருக்கும். இல்லை அதோட இந்த சில பெருசு தான் இருக்கும். பார்த்தோன்னா 500 600 ரேஞ்சஸோட வரும் இந்த ரேட்டுக்கு. இந்த பாருங்க, அப்படியே கட்டு கட்டாக வரும். நல்லா காசு.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மான்வி ஃபேஷனுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். manvi fashion எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, நம்ம விளக்குத்தூண் நாச்சியாஸ் தாண்டி ஏகே அகமத், ஏகே அகமத்துக்கு back side Mahal first street, Mahal முதல் தெருவில் தான் ஒரு 10 கடை தாண்டி வந்தோம்னா நம்ம manvi fashion ஷாப் இருக்குது. இந்த கடையில் ஏற்கனவே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இதில் இன்றைக்கி வந்து ஜாயிண்ட் சாரீஸும் ஃபுல் சாரீஸும் காட்ட போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மேடம். நான் வந்து Manvi fashion Madurai joint sarees தான் மெயின் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அது தவிர ஒன்று ரெண்டு ஐட்டம் எங்களுக்கு ஃபுல் சாரீஸ் இருக்குது. ஒரு ஐட்டம் வந்து 5.5 மீட்டர் இருக்கும். பிராசோ ஐட்டம் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மெயின் ஜாயிண்ட் இருக்குது. அது தவிர இன்றைக்கி ஒரு 2-3 ஐட்டம் வந்திருக்கு பேசல், அதுக்கு தான் வீடியோ போட்டு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம joint sarees ஸ்டார்டிங் வந்து இன்றைக்கி ஒரு ஆஃபர் ரேட்டில் போட போகிறோம். 130 ரூபா, 130 வரும் ரங்கோலி கிளாத். அதில் வந்து உங்களுக்கு 130ல் வந்து 140, 160, 200, 220, 250. அப்புறம் வந்து நூல் வந்து காட்டன் வரும். இந்த இதை சொல்கிறாங்க நம்ம digital Dola digital print cotton, அது ஒரு ஐட்டம் இருக்கும் எங்கள்கிட்ட. அது ஃபுல் சாரீஸே வரும். ரேட்டு வந்து எல்லாமே நான் வந்து ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கும் போது சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இந்த ஐட்டம் இருக்குன்னு. நம்ம கடை எங்கே இருக்குன்னா அதை வந்து நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஏகே அகமது வந்து மதுரை ஷோரூம் பெரிய கடை ஏகே அகமது. ஏகே அகமதுக்கு வந்து ஜஸ்ட் பின்னாடி ஒரு சந்தை வரும். அதை மால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட். நான் நிறைய வாட்டி சொல்லும்போது அந்த மால் பேலஸ் கூட இருக்க எங்கிட்ட கூட போய் தேடுவாங்க. அப்புறம் வந்து ஏகே அகமது மெயின் ரோட்ல கூட தேடுவாங்க. ஏகே அகமதுக்கு இந்த பேக் சைடு ஒரு கேட் இருக்கேஜி, அந்த சந்தில் தான் நடு சென்டரில் வந்தேன்னா நம்ம கடை. அது வந்து மால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மால் 3வது தேர்வு கேட்கலாம், அதை மால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் கூட கேட்கலாம். அதில் வந்து நம்ம வர்றதுக்கு நீங்கள் இந்த போடி கம்பம் தேனி பெல்ட்டுக்கு வரவங்களுக்கு வந்து ஆரப்பாளையம் வழியாக வந்து நீங்கள் நேராக ஆட்டோ பிடிச்சி கூட வரலாம். மஞ்சனாக்கார் வழியாக கூட வந்தோன்னா அந்த பக்கம் தான். இல்லாட்டி கீழே வாசல் வந்து அந்த கூட வரலாம். அப்புறம் இன்னொன்று ஆரப்பாளையத்தில் பஸ் கூட இருக்கு. அதை நீங்கள் ஏகே அகமது இந்த நாசியார் இது இருக்கலாம் ஸ்டாப், அங்கே இறங்கி நம்ம வந்து அப்படியே அந்த ஏகே அகமதுல இந்த நாசியாரில் வந்து கொஞ்சம் தாண்டி வந்தோன்னா ஏகே அகமது ஒரு சந்து வரும். அந்த சந்தில் வந்தோன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு சந்து வரும். மால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்னா பேக் சைடு, அது வந்து மால் 1வது தெரு. அங்கே அந்த சந்தில் நடு சென்டரில் நம்ம கடை இருக்கு, manvi fashion. இப்போ நம்ம காட்ட போகிறது இன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டம். அது ஃபுல்லாக ஒயிட் வரும், 5 கலர் மேட்சிங் வரும். இது வந்து காட்டுறது ஃபுல் சாரீஸ் மேடம்.
இது ஃபுல் சாரி.
இது வந்து ஃபுல் சாரீஸ் இருக்கும். அதுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கும் தனியா. 5 கலர் மேட்சிங் வரும். ஒயிட் பேஸ் தான். துணி நல்லா ஹெவியா இருக்கும். அந்த மோஸ்ட் சிப்பான்னு சொல்றாங்க அந்த துணி வரும் அப்படியே. ஒயிட் 5 கலர் மேட்சிங். அது வந்து சாரீஸ் 5.5 மீட்டர் இருக்கும். இந்த பாருங்க, ஒரு சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறது நான்.
ஷிஃபான் சாரீஸ் ஃபுல்லா.
மோஸ்ட் சிஃபான், இது மோஸ்ட் சிஃபான் துணி நல்லா இருக்கும். இதே பிரிண்டட் பிளவுஸ் வரும் அப்படியே.
சூப்பர்.
இந்த பிளவுஸ் வரும் எல்லாத்துலயும் கிராஃப்ட். இந்த ஃப்ளவர் இருக்குல்ல, அந்த மேட்சிங்க்கு தான் பிளவுஸ் இருக்கும். உள்ள வேற பிளவுஸ் கிடையாது. அந்த சாரீஸோட தான் அப்படி பிரிண்டட் பிளவுஸ் வரும். அதுலயே 5 கலர் மேட்சிங் வரும். நான் ஒரு சாம்பிள் காமிச்சேன் உங்களுக்கு. அதுல இந்த கட்டு கூட பார்க்கலாம் நீங்க அப்படியே. இந்த பாருங்க, அப்படியே 5 கலர் மேட்சிங் வரும். அதை வந்து ஃபுல் சாரீஸ் நான் காட்டுறதா ஜாயிண்ட் காமிக்கிறேன் நான். அதாவது ஒரு ஒரு ஐட்டம் எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து இன்னைக்கு பேசல் சரி, அந்த ரம்ஜான் கொஞ்சம் ஓடிட்டு இருக்குல்ல, அதனால இது சரி ஃபுல் சாரீஸ் ஒரு இதை வீடியோ போட போடுறது. அதுக்கு தான் ரேட் வந்து ஹோல்சேல் பிரைஸ் இதை வந்து 250 வரும். 250 ரூபா.
இதோட பிரைஸ் வந்து
250 G, 250 full sarees with contrast blouse.
full with contrast blouse.
இந்த பிளவுஸ் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டு இல்லை நான், அந்த மாதிரி வரும். அது கலர் மேட்சிங் வரும். 5 கலர் வரும், 5 ஃப்ளவர்ஸ் வரும் அந்த மாதிரி. இப்போ நான் இங்கே சாம்பிள் கூட போட்டிருக்கேன் இன்னொன்று அப்படியே சும்மா ஜஸ்ட்டை பாருங்க. இந்த பாருங்க, இதுல வந்து இது ஒரு பிங்க் 5 கலர் மேட்சிங் வரும். இது பிங்க்கு, இது ப்ளூ, இது வந்து மஸ்டர்டு வெந்தய மஞ்சள் மாதிரி, இது ரெட்டு, இது ஒரு கிரீன். இதுல வந்து உள்ள எந்த பூ வருதோ அந்த மேட்சிங்கு தான் எல்லாத்துலயும் ப்ளவுஸ் வரும். அந்த சாரீஸ்க்கு கூட நான் ப்ளவுஸ் கூட இப்போ சாம்பிள் போட்டிருக்கல தனியாக வச்சிருக்க பாருங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாத்துலயும் இது கிரீனுக்கு கிரீனோட வரும். எப்படி பிரிண்டட் ப்ளவுஸ் வரும். இந்த ப்ளூக்கு ப்ளூவோட வரும். இந்த ப்ளூ அந்த சாரீஸோட தான்.
இதெல்லாம் அந்த சாரீஸோட.
இது ரெட்டுன்னா இது ரெட்டோட ரெட் ப்ளவுஸ். இது ரோஸ் கலர் இருக்குல்ல, இதோட ரோஸ், இந்த மஸ்டர்டு, இது அப்படியே 5 கலர். சிங்கிள் பீஸ் வேணும்னா 50 ரூபா ஒரு ரேட்டு எக்ஸ்ட்ரா வரும் ஜி.
ஓகே. ஆனால் சிங்கிள் பீஸ் வாங்கி
ஆனா இப்போ நான் போடுறது இதை ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு மட்டும் தான். சிங்கிள் பீஸ்னா வந்து நிறைய பேர் எங்களை ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எடுத்து கூட வச்சிருவாங்க. அப்புறம் வந்து ஒன்றும் பதில் கொடுக்க மாட்டாங்க. அதனால எங்களுக்கு நான் சொல்றத ஓப்பனா சொல்றது ஜி. எங்களுக்கு வந்து அது சின்ன வியாபாரம் கிடையாது. உங்களுக்கு கன்ஃபார்மா வேணும்னா எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்போ நாங்க வீடியோ காலில் கூட காமிச்சிருவோம், காமிச்சிட்டு வச்சிருவோம். அப்புறம் ஃபோன் ஆஃப் வச்சிருவாங்க, பணம் சேரல. அப்போ அவங்களுக்கு வந்து சேலை வாங்கினா இன்னைக்கு தான் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கணும். இப்போ இன்னைக்கு வாங்கணும் தான் இன்னைக்கு தான் நீங்க ஃபோன்ல கேட்கணும். அப்படி கிடையாது, இன்னைக்கு கிட்ட ஃபோன்ல கேட்போம், அப்புறம் வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த திங்கக்கிழமை அதை வரைக்கும் அந்த சாரீஸை நாங்க சொல்ல முடியாது ஜி. அப்படி இப்போ இன்னொன்று இது ஒரு ஃபுல் ஐட்டம் இருக்கு. இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன் நினைக்கிறேன். இது வந்து 260 ரூபா வரும், 260 வரும். பிராண்டட் சாரீஸ் ஃபுல்லாமே. நான் இன்னைக்கு காட்டுறத ஒன்று ரெண்டு சாம்பிள் மட்டும் தான் காமிப்பேன், நிறைய காட்ட முடியாது. இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு. அது வந்து இது ஃபுல் சாரீஸ் தான்.
இது எல்லாமே ஃபுல் சாரீ.
இந்த பாருங்க, வெறும் 250 ரூபா, 250. இந்த பாருங்க, இதுல எல்லாம் கலந்து வரும். ஃபேன்சி துணி வரும் ஃபுல்லாமே எல்லாமே. இது சொல்ல போனா நம்ம 600 ரூபா 700 ரூபா மேல ரேஞ்சஸ் வரும் மேடம். இது சாதா சேலை கிடையாது, 600 மேலே தான் இது. வித் பிளவுஸோட வரும். இந்த வாட்டர் பிராசோ பார்த்தீங்களா, அப்படி பிராசோ.
இது எல்லாமே 250 தான்.
இது எல்லாமே 250 தான். இந்த பாருங்க, இந்த ஒயிட் கூட ஒரு பீஸ் ஓப்பன் இருக்கு, இந்த காட்டுறது பாருங்க. இது பார்டர் பிராசோ வரும் இல்லை.
வாவ்,
இந்த பாருங்க முந்தானி, இது சாரீஸ் கீழே வந்து ஃபுல்லாமே பிராசோ பார்டர் வரும். இந்த சாரீஸோட பிளவுஸ் இங்க பாருங்க. அப்புறம் இன்னொன்று எங்கிட்ட ஒரு ஐட்டம் இருக்கே, இன்னைக்கு வந்திருக்கேன் டோலா டிஜிட்டல். இது ஃபுல்லாமே டோலா சில்க் வரும் ஜி, டிஜிட்டல் பிரிண்ட் வரும். இந்த பாருங்க காட்டன். இது ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 350 வரும். இது வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, அப்படியே பாருங்க சாம்பிள் காட்டுறது உங்களுக்கு.
350 ஃபுல் சாரீ இதுவும்.
350. இது ஃபுல் சாரீஸ் தான் வித் ப்ளவுஸ். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இது எல்லாமே இப்படி பார்டர் வரும். இந்த ஒரு பீஸ்க்கு மேலே லைட்டாக வேணும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க
ப்ளவுஸ்
ப்ளவுஸ். இது ஒரு ஐட்டம் இருக்கு உங்களுக்கு 320 வரும், 320 ரூபா வரும் மேடம். இது வந்து 5.5 மீட்டர் ஃபுல் சாரீஸ் தான், ப்ளவுஸ் கிடையாது. இதுல நிறைய கலர் இது ரோல் பண்ணி நாங்களே வச்சிருக்கோம். அதுலேயே கலர் கலராக வரும். இந்த பாருங்க, இதை நீங்கள் எப்படி ஃபோட்டோ கூட எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாமே இந்த மாதிரி வரும், ரோல் பண்ணி இருக்குது. இது 320 ஃபுல் சாரீஸ் 5.5 மீட்டர் இருக்கும் விதவுட் ப்ளவுஸ். இதை இங்கே கூட இருக்கு பாருங்க சாம்பிள். இதோட தான் ஃபுல்லாமே இது.
இது எல்லாமே 5.5 மீட்டர்.
ஆமாம், 5.5 மீட்டர் இது.
நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்குறதுக்காக மாடிக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப தூரத்தில் போயெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. சூரத்து, ஹைதராபாடு இங்கெல்லாம் போகவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கேயே இவங்ககிட்டயே வாங்கி நல்லாவே ப்ராஃபிட் பார்க்கலாம். எல்லாமே குவாலிட்டியான தரமான சேலைகள் தான் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ்னு. உண்மையிலே இது வந்து கடை இல்லை, கடல் தான். ஒரு மினி சூரத்தே இங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் சொன்னேன்ல ஜி, 130 ஐட்டம் சொன்னல உங்களுக்கு. இது வந்து ஜாயிண்ட்டில் வரும், ரங்கோலி மோஸ்ட் சிஃபோன் வரும், 130 ரூபா. இது சார் 2000 பீஸ் இன்னைக்கு வந்திருக்கு. இங்கே இருக்கு, என்ன பாதி மேலே இருக்கு. இந்த பாருங்க, இதுல வந்து பண்டல் பண்டலில் 30 சாரீஸ் எடுக்கணும். ரேட் வந்து 130 ரூபா, 130. 30 சேலை ஒரு கட்டை எடுத்தேன்னா அந்த மாதிரி ரேட்டுக்கு வரும். இது பாருங்க ஃபுல்லாமே.
130 ரூபாய்.
ஆமாம், 130 ரூபா. இந்த ஐட்டம் காண்டி தான் இன்னைக்கு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம மெயின்.
சூப்பர் சூப்பர் கலர், சூப்பரான கலெக்ஷன்.
இந்த பாருங்க,
எல்லாமே ஜாயின்.
எல்லாம் joint sarees தான். இந்த பாருங்க, நம்மளுக்கு வந்து joint sarees தான் வந்து கடல் மாறி இருக்கு ஜி. நீங்க இப்போ வேணும் வரலாம், ஃபோன் பண்ணாம இன்னும் வந்திருக்க, இப்போ வரும், வேற சரக்கு வருமா, இதை கேட்கவே வேண்டாம். நீங்க எனி டைம் எங்களுக்கு அவைலபிளா இருக்கும் joint sarees. இந்த பாருங்க ஃபுல்லாமே
இது எல்லாமே 130 ருபீஸ் தான்.
130 ருபீஸ்.
எல்லா டைப்ஸ் ஆஃப் சாரீஸும் கலந்து தான் இருக்கு போல.
ஆமா, இது வந்து ஷைனிங் கிளாத், ரங்கோலி சிஃபோன் கூட இந்த ரேட் கூட இந்த பாருங்க. இது நான் முதல் வந்து ரேட் ரொம்ப கூட வித்துதானே, மிக்சிங்ல எல்லாமே வருது. 130 ரூபாய்க்கு பூனம் சேலை வராது ஜி. இப்போ நூல் வந்தா இந்த ஐட்டம் ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். வெயிட்லெஸ் பூனம்னா 160 ரூபா, 160 ஓட இருக்கு ஜி. இது ஃபுல்லாக இந்த ஸ்டாக் தான் 160 ஓட.
160,
பூனம் வெயிட்லெஸ் வேணும்னா 160 ரூபா. இது ஒரு ஆஃபர் மாதிரி இந்த ஒரு 130 ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து ஐட்டம் போட்டது இது. அதை தவிர நம்ம வந்து இந்த கிளாஸ் பிராஸோ வேணும்னா இது ஒரு ஐட்டம் வரும் ஜி. இது 300 வரும், 300 ரூபா வரும்.
300.
ஆமாம், பிராண்டட் கிளாஸ் பிராஸோ ஐட்டம். நான் வந்து ஒன்று ஒன்று பிரிக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் அதிகமாக ஸ்டாக் இருக்கிறதுனால தான் ஒரு கட்டு தான் பார்க்கணும். அப்படி இந்த பாருங்க, இது எங்கிட்ட இருக்கிறது எது ஃபுல்லாக இது ஐட்டம் தான் 160ஓட 160 பூனம். அதை தவிர எங்கள்கிட்ட இந்த ஒரு ஐட்டம் இருக்கு. இது வந்து பின்னி ஷிஃபான் மாதிரி சொல்றாங்களா, இது ஒரு ஐட்டம் இருக்கு. இது 300 வரும், 300 வரும். அதுல 8 கலர் அந்த மாதிரி மேட்சிங் வரும். நான் பிரிக்க மாட்டேன், அப்படி பாருங்க. இந்த பாருங்க, ஜரி பார்டர்
இதெல்லாம் ரேட் சொல்கிறது
1000 மேலே வரும். இது ஃபுல் சேலில் வாங்க போனால் 1000 ரூபா மேலே வரும் இந்த சாரீஸ். இப்போ நம்ம கொடுக்குறத வேறு 300 ரூபா, 300.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் இருக்குமா?
வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே.
ப்ளவுஸ்
அப்புறம் இன்னொன்று வந்து இது ஒரு ஐட்டம் வரும் எங்களுக்கு. குஷி பிராசோ கேட்டு வாங்கிடலாம் நீங்கள். 220, 220 வரும் இது. இது வந்து குஷி பிராசோ. அதை கட்டு கட்ட அப்படியே எடுத்தா அந்த ரேட்டு. அதில் வந்து நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் கூட ஜி நீங்கள் கட்டு கட்ட எடுத்தோன்னா ஒரே மாதிரி வராது. அப்படி ரெண்டு பீஸ் இருந்துச்சு நல்லா கலரோட தான் ரெண்டு பீஸ் இருக்கும். அப்படி நம்மளுக்கே தெரியும். அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி கொடுக்குறதே கிடையாது ஜி.
எல்லாமே டிஃப்ரெண்ட்.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இங்கே இந்த மாதிரி கட்டாக எடுக்கும்போது இவங்க சொல்கிற ரேட்டு கிடைக்கும். அதாவது அந்த 130, 160, 140 அப்படின்ற ரேட்டுக்கு சிங்கிள் பீஸ் எடுத்தால் கொஞ்சம் அதை விட ஜாஸ்தியாக தான் வரும்.
இதில் உங்களுக்கு ஒரு கட்டை வேணும்னா நாங்கள் வீடியோ காலில் இருக்கிற கட்டு ஃபுல்லாமே உங்களை 10 10 15 எவ்வளோ கட்டு இருக்கும் அந்த கட்டை காமிச்சிட்டு உங்களுக்கு எந்த கட்டு பிடிச்சிருக்கு அந்த கட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் ஜி. அது உங்களை நம்பிக்கை இல்லைன்னா அந்த கட்டுக்கு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். அதே சேம் தான் வரும். அதில் நாங்கள் மாற்றி மாற்றி அனுப்புகிற வேலை எங்கள்கிட்ட இல்லை ஜி. அப்படியே எங்களுக்கு 3 மாடியில் சரக்கு இருக்கும் ஜி ஃபுல்லாக.
இப்போ நம்ம அடுத்த ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்ன காட்டுறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஏற்கனவே எதையும் காட்டன் ஒரு ஐட்டம் வச்சுட்டு இருக்கோம். அது வந்து 160 ரூபா, 160 joint sarees தான். 160 காட்டன் வரும். இது ரெகுலர் ஐட்டம் எங்களுக்கு. இந்த லிக்கட்டு பாருங்க அப்படி
இதெல்லாம் 160
160.
வித் ப்ளவுஸா?
வித் ப்ளஸ் வரும். ஆனால் டபுள் பீட். இதை வந்து joint sarees.
ஃபுல்லாக காட்டன்.
ஆமாம், இது ஃபுல்லாக காட்டன் 160 தான். இப்போ வந்து நான் சொல்ல போனோம்னா நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு கட்டை தான் வச்சுருக்கேன். நான் இந்த ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு சேலில் காட்ட முடியாது. ஏன்னா நான் வந்து அதிகமாக ஸ்டாக் வச்சுருக்கேன். ஜாயிண்ட்டில் வந்து இங்கே போனோன்னா உங்களுக்கு 1 2 3 ஐட்டம் மேலே கிடையாது. எங்களுக்கு வந்து இப்போ அப்படி பார்த்தோன்னா 10 15 ஐட்டம் இருக்குது. அந்த ஜாயிண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் எங்களுக்கு பின்னிலேருந்து எல்லா வரைக்கும் கிடைக்கும். பின்னி, காட்டன், வெட்லெஸ் பூனம், பிராசோ, கிளாஸ் பிராசோ, குசி பிராசோ எல்லா ஐட்டமும் எங்கிட்ட இருக்கும். இது ஒரு ஐட்டம் இருக்குது எங்களுக்கு. அதை வந்து அப்படியே கூட போடுங்க. இந்த நாங்கள் இப்போ கையை வலிக்குது ஒரு கட்டு கட்டு போட்டு அந்த ஃபுல்லாமே. இது வந்து 200 ரூபா ஃபேன்சி கிளாத் வரும். 200 வரும். 200 ரூபா மேன் இது ஐட்டம் ஃபுல்லாமே. கிளாத் வந்து ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும். ஜாயிண்ட் சாரீஸ்க்கு உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும், என்ன குவாலிட்டி வேணும், என்ன துணி வேணும்னு எங்கள்கிட்ட எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து 130ல வந்து 200 ரூபா 300 ரூபா வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம் ஜாயிண்ட்ல வந்து. அதில் வந்து பேட்டரியில் மாற்றி மாற்றி இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன ஜாயிண்ட் சேலை எவ்வளோங்கிறீங்க, அந்த கணக்கை கேட்க வேண்டாம் ஜி. joint sarees இருந்தால் பூனம் ஒரு ரேட் இருக்கும், பிராசோ ஒரு ரேட் இருக்கும், காட்டன் ஒரு ரேட் இருக்கும். அந்த மாதிரி இது வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சது கீழே கூட காமிச்சதில்ல 130 ஐட்டம், அதே 30 ஐட்டம் இங்கே இருக்கு, மேலே இருக்கு. அது வந்து கட்டு கட்டா ஃபுல்லாக இந்த பாருங்க. இது 130ஓட தான்.
130.
130.
30 சேலை, 30 கலர், 30 டிசைன்ஸில் இருக்கும்.
உங்களுக்கு அந்த வீடியோஸ் நீங்கள் கடைசியில் ஃபர்ஸ்ட்டில் வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்துக்கிட்டு அதில் என்ன ஐட்டம் வேணும் உங்களுக்கு அந்த ஐட்டம் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படின்னு கிடையாது எங்களுக்கு 2 இதில் வேணும் 3 அதில் வேணும், அதில் நம்ம முடியாது. ஏன்னா நான் வந்து பெரிய லெவலில் பண்ணுற ஆள் தான். ஒரு ஐட்டம் 2 ஐட்டம் தான் எங்கிட்ட கிடையாது. எல்லா ஐட்டமுக்கும் எங்களுக்கு 1000 1000 பீஸ் கணக்கு இருக்கும், இப்போவே அவைலபிளாக இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும், பூனத்தில் வேணுமா, இல்லை பிராசோவில் வேணுமா, இல்லை இந்த ரங்கோலி கிளாத்தில் வேணுமா, காட்டனில் வேணுமா, அதை கேட்டுட்டு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிடலாம். நாங்கள் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் கூட காட்டுறேன் நான் போதுமா. இது பாருங்க, இது பாருங்க, இது வந்து 130 ரூபா ஓடுதா பாத்தீங்களா? இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு. சேலை உங்களுக்கு கம்மியாக வர்ற சான்ஸே கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ 6 மீட்டர் மேலே இருக்கும். ஆனால் சாரீஸ் நம்ம முழு சேலை ஃபுல் சேலை வந்து ஜாக்கெட் எடுத்தால் 5.5க்கு மேலே வராது. அதை வந்து அதோட சேலை பெருசு தான். நிறைய பேர் வந்து மீட்டர் வச்சு டேப் வச்சு பார்ப்பாங்க, அந்த கணக்கு பார்க்க வேண்டாம். நமக்கு இருக்கிற வீட்டில் கட்டின சேலை இருக்குல்ல, அந்த சேலை வச்சு நம்ம கணக்கு பண்ணணும். அதோட கம்மியாக இருந்துச்சுன்னா நான் பொறுப்பு. அப்படி இது நிறைய பேர் வந்து டேப் வச்சு கணக்கு பார்த்தா டேப்புக்கு சொல்ல முடியாது. நம்ம கட்டுற சேலை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். சேலை அதோட இந்த சேலை பெருசு தான் இருக்கும்.
கூட தான் இருக்கும்.
ஆமாம், கூட தான் இருக்கும். இது இதோட பிளவுஸ் ரன்னிங்.
ப்ளவுஸ். ஓ, 130க்கும் ப்ளவுஸ் தான் இருக்குது.
ஆமாம், பிளவுஸோடு தான். இந்த பாருங்க குவாலிட்டி பாருங்க ஜி, இந்த சேலை பாருங்க, அதில் கொடுக்குற சான்ஸே கிடையாது. இது வந்து அப்படி பார்த்தோன்னா 500 600 ரேஞ்சஸோட வரும். இந்த ரேட்டுக்கு கிடையாது.
130க்கு எப்படி சாரி?
இந்த பாருங்க, மொதல் வந்து நான் நிறைய வீடியோவில் பெருசு பெருசு காமிச்சிட்டேன். இப்போ சாம்பிளுக்கு எந்த கட்டு கணக்கில் கொடுக்கும்போது நாங்கள் ஒரு ஒரு பீஸ் காட்ட முடியாது. இது இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்களா மேடம்? இது ஆமாம், எல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸோடு தான் வரும்.
வாவ்,
ப்ளவுஸ் இல்லாமல் வராது. ரன்னிங் ப்ளவுஸ் வரும், சேலோட ப்ளவுஸ் இருக்கலாம். அந்த மாதிரி ப்ளவுஸ் இல்லாமல் ஒரு சேலை கூட வராது. உங்களுக்கு மீட்டர் டேமேஜ் அதில் கம்ப்ளைண்ட் எங்கள்கிட்ட வரவே வராது. இப்போது இது ஒரு ஐட்டம் இருக்கு. எங்களை வந்து நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இது இப்போ நல்லா ட்ரெண்டில் ஓடிட்டு இருக்க டோலா சில்க் வரும். 250 ரூபா வரும். 250, 250. இந்த பாருங்க, அப்படியே கட்டு கட்டாக வரும். நல்லா காஸ்ட்லி ஐட்டம் வரும் ஃபுல்லாமே.
250.
250, 250 தான். ஐட்டம் காமிச்சிட்டேன், பாதி காமிக்காம கூட இருந்துக்கலாம் ஜி மேடம். அது வீடியோ வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கு என்ன joint sarees இருக்கு என்ன நாளில் போட்டிருக்கிறது நான் அதில் வந்து எல்லாம் நாங்கள் காட்டுறவே இப்போ முடியாது. ஏன்னா அது நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்க்கு வந்து நீங்கள் இப்போ வேணும் வரலாம், ஃபோனில் டீட்டெயில்ஸ் கூட கேட்கலாம். அதை கேட்டுட்டு நாங்கள் எல்லாமே பதில் சொல்லிடுவோம். எல்லா ஐட்டம் இப்போவுமே எங்கிட்ட இருக்கும், அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க, இன்றைக்கி இல்லை அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணாமல் கூட வந்துடலாம். கடையில் நேராக வந்து உங்களுக்கு இப்போவுமே சாரீஸ் கிடைக்கும், எப்போவுமே சாரீஸ் இருக்கும்.
எப்போவுமே கிடைக்கும்.
அந்த நிறையா பேர்னா ஸ்டாக் இல்லையா, ஜாயிண்ட் சேலில் கம்மியாக வருது அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து நான் வந்து எங்களுக்கு கூட கடைக்காரன் நிறைய 500 400 400 மொத்தமாக வாங்கி திருப்பி ஹோல்சேலாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது. ஆனால் நீங்கள் நிறையா ஒரு 500 400 1000 பீஸில் கூட எடுத்தோன்னா அதில் வந்து ரேட்டு கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன். நான் இருக்கிறத ஓப்பனாக நான் சொல்கிறது. நான் அதில் வந்து நீங்கள் 1 2 சேலை 10 சேலை கேட்டால் நாங்கள் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. என்னென்னா எங்கிட்ட வாங்குற ஆள் நிறையா இருப்பாங்க. அப்போ நான் வந்து 5 10 சேலை அதே ரேட்டுக்கு இங்கே கொடுத்தேன்னா எல்லா ஊருக்கும் இங்கே சாரீஸ் இருக்கும். அதனால அந்த உங்கள் ஊரில் எங்களுக்கு என்ன இந்த ரேட்டுக்கு ஜாயிண்ட் சேலை விற்கிறாங்க அதே ரேட்டுக்கு நாங்கள் கொடுப்போம். இல்லை அவங்களோட நாங்கள் குறைச்சி கொடுக்க முடியாது. அப்போ எங்கள் கஸ்டமர் மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் ஹோல்சேல் தாராளமாக எடுங்க. ஹோல்சேலுக்கு வந்து நீங்கள் 100 சேலை எடுத்தால் சரி, 30 சேலை எடுத்தால் சரி, 1000 பீஸ் கூட எடுத்தால் சரி தான் அதில் வந்து ரேட்டு நம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து வந்து நாம வீடியோ போட்டுருவோம், நெக்ஸ்ட் வீடியோவில் கூட போட்டுருவோம். சப்போஸ் நீங்கள் வீடியோ போடலை கூடனா எங்களுக்கு சாரீஸ் இப்போவுமே அவைலபிளாக இருக்கும்.